வணக்கம், என் பெயர் அர்ச்சனா. நாங்க தமிழ் துறையில இருந்து அகழ்வாராய்ச்சி அப்படின்ற ஒரு கண்காட்சி எங்களுக்காக கொடுத்துருக்காங்க. எங்களுக்காக கொடுக்கப்பட்ட இடம் பாத்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர் அப்படின்ற இடம் கொடுத்துருக்காங்க. இப்ப அதை பத்தி நம்ம பார்க்கலாம்.
ஆதிச்சநல்லூர் முதல் முதல்ல இந்தியாவிலேயே முதல் முதல்ல அகழ்வாராய்ச்சி செஞ்ச இடம்னு பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர் தான்.
ஆதிச்சநல்லூர் நம்ம பார்க்கலாம். ஆதிச்சநல்லூர்ல அதிகமா கிடைக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா பானை ஓடுகள் வந்து அதிகமா கிடைக்குது. இது வந்து மூவாயிரம் வருடங்களுக்கும் பழமையான இடம் அப்படின்னும் இதை சொல்றாங்க. தற்காலத்திலயும் நிறைய அரிய வகைகளான பொருட்கள் வந்து இந்த இடத்துல கிடைச்சுக்கிட்டே இருக்கு நாளுக்கு நாள் அப்படின்னும் சொல்றாங்க. இங்க வந்து நம்மளுக்கு அதிகமா கிடைக்கக்கூடிய பொருட்கள் பாத்தீங்கன்னா பானை ஓடுகளும் முதுமக்கள் தாழி தான் நம்மளுக்கு அதிகமா கிடைக்குது இந்த இடத்துல. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு பெண் உருவமும் கிடைச்சிருக்கு. இது பிராஸால ஆன ஒரு பெண் உருவம் அப்படின்னும் சொல்றாங்க. அது இல்லாம பல நாணயங்களும் கிடைச்சிருக்கு. அதுல வந்து உருவங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு எல்லா நாணயங்கள்லயும். இது மாதிரியான ஒரு நாணயமும் கிடைச்சிருக்கு. இன்னொரு நாணயம், இந்த வகையிலான நாணயங்களும் இதுல வந்து அதிகமா கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க வந்து நிறைய எலும்பு கூடுகள், நிறைய எலும்பு கூடுகள் வந்து கிடைக்குது. ஆஹ் இது வந்து பல என்ன சொல்றது, நிறைய ஆஹ் மண் பாண்டங்களும் ஆஹ் எலும்பு கூடுகளும் அதிகமா கிடைக்குது. இங்க பாத்தீங்கன்னா செஸ் வடிவிலான ஒரு பொருட் இங்க கிடைக்குது. இதை பார்க்கும்போது ஒருவேளை அவங்க வந்து செஸ் விளையாடி இருப்பாங்களோ அப்படின்ற ஐயமும் நம்மளுக்குள்ள ஏற்படுற வகையில செஸ் மாதிரியான ஒரு வடிவமும் கிடைக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க வந்து பயன்படுத்திய ஓடுகள் பாத்தீங்கன்னா இந்த வகையிலான ஓடுகள் தான் அதிகமா பயன்படுத்தியிருக்காங்க. இது தற்காலத்திலயும் இருக்கு. ஆனா இது வந்து இதை பார்க்கும்போது பழைய காலத்திலயும் இந்த வகையான ஓடுகள் அன்றைய காலத்துல இருந்தே இருக்கோ அப்படின்ற ஒரு விஷயமும் நம்மளுக்காக தெரியுது. அப்புறம் பாத்தீங்கன்னா மண் வீடு தான் அந்த காலத்துல எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அங்க பாத்தீங்கன்னா அந்த ஓடை தான் இங்க போட்டிருக்காங்க மேல. அதேதான் உடஞ்ச நிலையில இருக்கக்கூடிய பானைகள் அது எல்லாமே கிடைக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய இரும்பு கருவிகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த காலத்துல இந்த ஆதிச்சநல்லூர் அப்படின்ற இடத்துல வந்து நிறைய இரும்பு கருவிகள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவங்க வந்து இரும்பு கருவிகளை செய்ய தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு அப்படின்ற விஷயமும் தெரியுது. அது மூலியமா அவங்க பல போர்களை செஞ்சிருப்பாங்க, அதுல வெற்றியும் பெற்றிருப்பாங்க அப்படின்ற விஷயமும் தெரியுது. அது இல்லாம அவங்க பயன்படுத்திய நிறைய ஆபரணங்களும் இங்க வந்து கிடைக்குது முதும இங்க ஆதிச்சநல்லூர்ல. இதை வந்து ஆதிச்சநல்லூரை வந்து ஒரு மாதிரியா செஞ்சு வச்சிருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நிறைய பானைகள் புதைஞ்ச நிலையிலையும் எல்லாமே இங்க வந்து காட்சிப்படுத்திருக்கோம். அது மாதிரியே தான் இதுவும். இன்னொன்னு என்னன்னா இதை வந்து முதல் முதல்ல ஆஹ் அகழ்வாராய்ச்சி செஞ்சது யாருன்னா ஒரு ஆங்கில நாட்டாரு அகழ்வாராய்ச்சியாளர்னு சொல்லலாம். அவருடைய பேர் வந்து அலெக்சாண்டர் ரியோ அப்படின்றவர் வந்து அகழ்வாராய்ச்சி செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல அஞ்சுக்கு அப்புறம் நம்ம நாட்டை சேர்ந்த சத்தியமூர்த்தி அப்படின்றவர் வந்து இதை அகழ்வாராய்ச்சி செஞ்சிருக்காரு.
இங்க பாத்தீங்கன்னா எழுத்துக்கள் எழுதப்பட்ட ஓடுகள் வந்து இங்க நிறைய இருக்கு. அவங்க பயன்படுத்திய கருவிகளையும் நாங்க வந்து காட்சியா வச்சிருக்கோம் மேல. அது எல்லாம் தான் அவங்க பயன்படுத்திய கருவிகளுடைய வகைகள். அப்ப இருந்த கத்தி எல்லாமே அது மாதிரி தான் இருந்துச்சு. இங்க வந்து அவங்க பயன்படுத்திய பானைகள்ல பாத்தீங்கன்னா எழுத்துக்கள்லாம் இருந்திருக்கு. எழுத்துக்கள்லாம் எழுதப்பட்ட பானைகள் வந்து நிறைய கிடைக்குது இங்க. இங்க பாத்தீங்கன்னா அவங்க ஆன்ற எழுத்தை எப்படி எழுதியிருந்தாங்க, ஆ எப்படி இருந்துச்சு, ஆ நெடில் ஆ எப்படி இருந்துச்சு, அப்புறம் ஈ எப்படி இருந்தது அப்படின்றதையும் இங்க எழுதியிருக்கோம். அது இல்லாம காங்காச்சாவும் அவங்க எழுதியிருக்காங்க. அந்த கான்ற வடிவம் எப்படி குறிச்சிருந்தாங்க அதுல அப்படின்றதும் இங்க இருக்கு. இங்க வந்து உயிரெழுத்தும் மெய் எழுத்து எல்லாமே இங்க வச்சிருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா முதுமக்கள் தாழி. முதுமக்கள் தாழி இது என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னோம்னா, அந்த காலத்துல வந்து முடியாம இருக்கிறவங்க, தொண்ணூறு வயசுக்கு மேல இருக்கிறவங்க, அவங்களால முடியாத ஒரு நிலையில இருக்கிறவங்கள மலைகள்ல கொண்டு போய் குகைகள்ல வந்து விட்டுடுவாங்க. அவங்க விட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு போய் பார்ப்பாங்க, அவங்க இறந்துட்டு இருப்பாங்க. அப்படி இறந்தவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டு வந்து இது மாதிரி தாழியில வந்து அடைப்பாங்க. அப்படி அடைக்கும் போது இதுல என்னென்ன வைக்கிறாங்க அப்படின்றதையும் பிளாஷ் இதுல என்னென்ன அவங்க வச்சிருந்தாங்கன்னா, இறந்தவங்க கூட நெய், பால், தயிர், சாணம், கோமியம் என்ற பஞ்ச கவ்யங்களையும் அவங்க பயன்படுத்திய நகைகள் அவங்க பயன்படுத்திய நகைகளையும் இதுக்குள்ளேயே வச்சு அவங்கள வந்து இதுக்குள்ள புதைச்சிருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு தாழி தான் நம்ம வச்சிருக்கோம். இது மாதிரியான மூன்று அடுக்கு தாழி, இரண்டு அடுக்கு தாழியும் அவங்க வச்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து ஆதிச்சநல்லூருடைய ஈமக்காடு. ஈமக்காடுன்றதை தான் இப்ப நம்ம வந்து சுடுகாடு அப்படின்னு சொல்றோம். அந்த காலத்துல ஈமக்காடு அப்படின்னு குறிச்சிருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா கரி அரவநாதன் அப்படின்ற ஒரு பேரும் எழுதப்பட்டிருக்கு. கரி அரவநாதன், கரி அரவநாதன் அப்படின்னா இது வந்து சிவபெருமானை குறிக்குது. கரின்ற சொல்லு வந்து சிவபெருமானை குறிக்குதுன்னு சொல்லிட்டு காசிநாதன் அப்படின்ற ஒரு ஆய்வாளர் வந்து சொல்றாரு. ஆனா அதுக்கு அடுத்து வந்த ஆய்வாளர் என்ன சொல்றாருன்னா, அது கரி அரவநாதன் இல்ல, கதி அரவநாதன். கதினா சூரியன், சூரியனுடைய மகன் ஆதவன் அப்படின்ற பேர்ல வந்து இதை வந்து குறிக்கிறாங்க. இது மாதிரியான சர்ச்சைக்குள்ளான வார்த்தைகளும் ஆதிச்சநல்லூர்ல நிறைய கிடைச்சிருக்கு. இன்றைக்கும் சொல்லணும்னா எல்லாத்தையும் விட பழமையானதோ நாகரிகத்தின் தொட்டில் அப்படின்னு சொல்ற கூடிய வகையில பற்பல பொருட்கள் வந்து இன்னைக்கும் கிடைச்சுக்கிட்டே இருக்கு. இது வந்து மூவாயிரம் ஆண்டுன்னு சொன்னோம். ஆனா கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை இங்க வந்து அகழ்வாராய்ச்சி செஞ்சிருக்காங்க. அப்படி பாத்தீங்கன்னா கீழடி இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து முந்தையது வந்து ஆதிச்சநல்லூர் தான். இதை தான் நாங்க வந்து இங்க காட்சிப்படுத்திருக்கோம். எங்களுக்கு கொடுத்த களம் வந்து ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சி தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கு. இது வந்து தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் நாகரிகம் இது. இங்க அதே மாதிரி சிவப்பு கருப்பிலான மண்பாண்டங்கள் வந்து அதிகமா கிடைக்குது அப்படின்னும் சொல்றாங்க.
என் பேர் வந்து மோகன். நான் வந்து இந்து கல்லூரியில் தமிழ் துறையில் படிச்சிருக்கிறேன். இது நான் படிக்கிறது வந்து முதுகலை இரண்டாம் ஆண்டு.
என் பெயர் சிந்து. நான் முதுகலை இரண்டாம் ஆண்டு படிக்கிறேன்.
வி அபிராமி, முதுகலை முதலாம் ஆண்டு.
எஸ் அருணி, பிஏ தமிழ் முதல் ஆண்டு.
மு கோமதி, இளங்கலை மூன்றாம் ஆண்டு.
சி சரண்யா, முதுகலை இரண்டாம் ஆண்டு.
என் பேர் ஸ்ரீலேகா, இளங்கலை மூன்றாம் ஆண்டு.
பொற்கொடி, முதுகலை இரண்டாம் ஆண்டு.
என் பேர் ஜோதிலட்சுமி, நான் இளங்கலை முதலாம் ஆண்டு.
என் பேர் அர்ச்சனா, நான் இளங்கலை முதலாம் ஆண்டு. என் பேர் மோதினா, நான் முதலாம் ஆண்டு பிஏ தமிழ் படிக்கிறேன்.
என் பேர் சரண்யா ஜெனிஃபர், இளங்கலை முதலாம் ஆண்டு.
என் பேர் தில்லை நாயகி, நான் வந்து இளங்கலை முதலாம் ஆண்டு.
என்னோட பேர் ரா பிரித்திகா, நான் இளங்கலை தமிழ் முதலாம் ஆண்டு.
என் பேர் மனோஜ் சஞ்சய், நான் இளங்கலை முதலாம் ஆண்டு படிக்கிறேன்.
என் பெயர் வந்து சா மனோஜ்குமார், இளங்கலை தமிழ் மூன்றாம் ஆண்டு படிக்கிறேன்.